வணக்கம். இது மாடம்பட்டி ரங்கராஜன் வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காரு. அவருடைய ஹாரோஸ்கோப்பை எடுத்து வந்து பேச போகிறேன். அவர் வந்து பிறந்தது வந்து second April nineteen eighty three. ஹாரோஸ்கோப்பை காஸ்ட் பண்ணதில் அவருக்கு வந்து சுக்ரன் வந்து மேஷத்தில் இருக்கு, ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கு, ரிஷபத்தில் இருக்கு, சனி வந்து கரெக்டாக உச்சம் பெற்று இருக்கு துலாத்தில், குருவும் கேதுவும் எட்டாம் வீட்டில் இருக்கு. அவருக்கு வந்து செவ்வாய் புதன் சூரியன் அதெல்லாம் வந்து மீனத்தில் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம இவருடைய மேரேஜ் மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து தான் அனலைஸ் பண்ணுவோம். அவருடைய மெயின் சார்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்துருக்கு. அந்த சுக்கிரன் செவ்வாய் சேர ஏழாம் வீட்டில் சனி இருக்கு. அந்த ஏழாம் வீட்டிலேருந்து சுக்கிரன் சுக்கிரன்லேருந்து எல்லா பிளானட்டும் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு. ஸோ இப்படி இருந்தாலே ஒருத்தருக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் மேரிட் லைஃபாக இருக்கும். இவர் வந்து மேரேஜ் லைஃப்ல வந்து இவர் எவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்காருன்றது வந்து ஹாரோஸ்கோப் படி சரியில்லை அப்படின்றதான் அர்த்தம். அதே மாதிரி இப்போ நம்ம நவாம்சத்தையும் எடுத்துக்கிட்டு நவாம்சத்தையும் எடுத்து அனலைஸ் பண்ணால் இவருக்கு வந்து சுக்கிரன் வந்து துலாத்துல இருக்கு. ஸோ ஜென்ரலாக சுக்கிரன் வந்து சுக்கிரன் வீட்டில் இருந்தால் அழகான மனைவி.
அழகான மனைவி, அன்பான துணைவி.
சந்திரன் ராகு வந்து ரெண்டாம் வீட்டில் இருக்கு. அதே மாதிரி மூணாம் வீட்டில் சனி குரு சூரியன் இருக்கு. ஐந்தாம் வீட்டில் புதன் இருக்கு. எட்டாம் வீட்டில் வந்து இவருக்கு செவ்வாய் கேது இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட சுக்கிரன்லேருந்து நிறைய பிளானட்டு மூணு எட்டாம் வீட்டில் இருக்கு. சுக்கிரன்லேருந்து ஏழு குடைவன் எட்டாம் வீட்டில் கேதுவோட இருக்கு. ஸோ இவருடைய மேரிட் லைஃப் வந்து அஃப்ளிக்டடாக இருக்கும். இவருக்கும் இவங்க ஒய்ஃபுக்கும் வந்து அந்யோன்யம் இருக்காது. நிறையா டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து வரும். இவர் வந்து ரெண்டாம் வீட்டில் சுக்கிரன்லேருந்து ரெண்டாம் வீட்டில் சந்திரன் ராகு இருக்கிறதுனால நவாம்சத்தில் செவ்வாயோட கேது இருக்கிறதுனால நிறையா பொய் சொல்ல வேண்டியது இருக்கும். மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயத்துல இவருடைய மேரிட் லைஃப் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காது. லாங் ரன்ல இவர் வந்து இவங்க ஒய்ஃபும் அந்த அவங்க வீட்டு ஆளுங்களும் ஒத்து வரமாட்டாங்க. பயங்கர டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். இவருடைய மேரிட் லைஃப் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும். It can even head into divorce. அந்த அளவுக்கு வந்து இது வந்து ப்ராப்ளமேட்டிக்காக ஆகும். அதே மாதிரி இவருடைய தசாம்சத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சகட யோகம், சனி குருலேருந்து எல்லா பிளானட்டும் ஆறு எட்டு பன்னெண்டுல இருக்கு. இது வந்து இந்த இதுலேருந்து பத்து குடைவன் எட்டாம் வீட்டுல இருந்து ராகுவோட இருக்கு. அப்படின்னா கண்டிப்பா இவருக்கு வந்து சகட யோகம், கேரியர்ல பீக் ஆகி இவர் வந்து கீழே வந்து போவார்.
ஸோ இந்த மாதிரி ஹாரோஸ்கோப்புக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பெண் வந்து கர்ப்பமாக இருக்காங்க, அவங்க வந்து இவர்தான் தந்தை அப்படின்னு சொல்றதுக்கான அந்த கூற்றுகள் அது உண்மையா இருக்குமான்னு பார்த்தா ஹாரோஸ்கோப் படி it is very close to the ட்ரூத்னு இருக்கும். ஆனால் இதோட ரிப்பர்கஷன் வந்து அவருக்கு வந்து சொல்றேன், இது மற்றவங்களுக்கும் இந்த ஹாரோஸ்கோப் வழியா நான் சொல்ல விரும்பலை. அவர் மாடம்பட்டியை மட்டும் பற்றி நான் வந்து பேசுகிறேன், இது மற்றவங்களுக்கும் லைஃப்ல இன்வால்மெண்ட்டாக இருக்கும். நார்மலாக இந்த மாதிரி பெண்கள் ஏ ஏமாத்துறவங்க ஹாரோஸ்கோப் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் வந்து சுக்ரன் வந்து அஃப்ளிக்டடாக இருக்கும். இவங்க பிறக்கிற குழந்தைக்கும் வந்து சுக்ரன் வந்து அஃப்ளிக்டடாக இருக்கும். சுக்ரனோட ராகு கேது சேர்றது, சுக்ரன் செவ்வாயோட ராகு கேது சேர்றது, இவங்க பரம்பரையில சுக்ரனோட அஃப்ளிக்ஷன் இருக்கும். சுக்ரன் ராகு இருந்தாலே பெண் சாபம், ஸ்ரீ சாபம் அந்த மாதிரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஒருத்தருடைய ஹாரோஸ்கோப்ல இருக்கும். ஸோ மாடம்பட்டிக்கு அப்புறமா வர அவருடைய குழந்தைகளோட மேரேஜு, அவருடைய பேரம்பேத்தியோட மேரேஜு, அந்த மாதிரி மேரேஜ் எல்லாம் வந்து மிகவும் ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒன்றா சேர முடியாது, சேர்ந்தாங்கன்னா நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்க அப்படியே ஒன்றா இது பண்ணாங்கனாலும் அவங்களுக்கு ஒன்றுக்குள்ள ஒன்று சண்டை வரும். இந்த மாதிரி சம்மந்தப்பட்டதாக தான் இந்த மாதிரி பின் விளைவுகள் வந்து வரும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து பாக்கு கம்பெனி வச்சிருந்தாரு. அவங்க வீட்டில் தாத்தா இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு மாதிரி loose character, very difficult to get along. அதில் அந்த பொண்ணு வந்து வேற சூசைடு வந்து பண்ணிக்கிச்சு. இவங்க வீட்டில் எல்லாரோட மேரிட் லைஃப் பார்த்தீங்கன்னா, ஆம்பளைங்களோட மேரிட் லைஃப் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அடிதடி சண்டை. அதை தவிர எனக்கு தெரிஞ்சவர் வந்து அவங்க ஒய்ஃப் வந்து அந்த குழந்தை பெற்றுக்கிறதுக்கோசரம் அவங்க அப்பா வீட்டுக்கு போனாங்க. என்னத்துக்கு அவங்க வந்து போய் அங்கேயே இருந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா இவர் வந்து ரொம்ப நான் டார்ச்சர் பண்ணல, அப்படி பண்ணல, இப்படி பண்ணலன்னாங்க. அந்த அம்மா கோர்ட் கேஸே போட்டாங்க. அந்த அம்மா கோர்ட் கேஸ் போட்டு அந்த அம்மா வந்து ஜட்ஜு கேட்குறாரு, ஏன் சிகரெட்டால சுட்டாங்களா, இது பண்ணாங்களா, அது பண்ணாங்களான்னு. எதுவுமே இல்லை, ஆனால் எனக்கு டிவோர்ஸ் வேணும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி மேரேஜ் மேரேஜ் சம்பந்தப்பட்ட காம்ப்ளிகேஷன் வந்து வரும்போது பரம்பரையில் யாரோ தவறு செய்திருப்பார்கள். இதை தவிர்த்து பெண் சாபம் பொல்லாதது. இப்ப சீதை விட்ட சாபம் தான் லங்கா வந்து எரியுது, திரௌபதி விட்ட சாபம் தான் வந்து கௌரவர் குலத்தை வந்து அழிச்சது அப்படின்றது வந்து கதைகள். இந்த மாதிரி எஸ்பெஷலி விமன் வந்து பிரெக்னண்டா இருக்கும்போது அவங்களுக்கு டிவைன் எனர்ஜி, டிவைன் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அப்ப அவங்க அழுது அழுது, ஐயோ இந்த ஆள் என்ன டார்ச்சர் பண்றானே, இந்த ஆள் எனக்கு வந்து நிறைய பிரச்சனை கொடுக்குறானே அப்படின்னு ஃபீல் பண்ணாலே அந்த ஆம்பளையோட லைஃப் வந்து ரொம்ப ஆடிடும். மாடம்பட்டிக்கு கண்டிப்பா there will be a career downfall. இதுக்கு காரணம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்தது சரியா தவறான்னு சொல்ல வரல. அந்த பெண் வந்து ஃபீல் பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போறது, அந்த பெண்ணு ஃபீல் பண்ணி சாபம் விடுறது, அந்த பெண்ணு நினைச்சு நினைச்சு வந்து ஃபீல் பண்றது, இதை நினைச்சு ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஃபீல் பண்றது, ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் வீட்டில் இருக்கிறவங்க ஃபீல் பண்றது, இது எல்லாமே மாடம்பட்டியோட கேரியரை வந்து பயங்கரமா அஃபெக்ட் பண்ணும். அவர் வந்து பீக்ல இருக்கும்போது ஊஹா பண்ணிட்டாரு, அதுக்கான பின் விளைவுகள் ரிப்பர்கஷன் வந்து பயங்கர டெரிபிளா இருக்கும். ஏன்னா இந்த ரெண்டு பெண்களும் எப்படி பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒய்ஃப் சைட்ல என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆளை விட்டுட்டு வர முடியல, இந்த ஆள்கிட்ட பணபலம் புகழ் இருக்கு, அதை வச்சு அவன் வந்து எல்லாரையும் ட்ராப் பண்றான், அந்த பெண்ணுக்கும் வந்து யாரும் இல்லை, ஐயோ எனக்கும் இதே மாதிரி பிரச்சனையா இருக்கே, கடவுளே எனக்கு நீங்க வந்து இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்கன்னா டிவைன் ஜஸ்டிஸ் மாடம்பட்டி ரங்கராஜனோட லைஃப்ல வந்து ஆப்ரேட் ஆகும். இது வந்து அவர் எந்த கோவிலுக்கு போய் எந்த சித்தரை பார்த்து என்ன பண்ணாலும், ஏன்னா லிவிங் பீப்புளோட ரெண்டு பேரோட சாபம் வந்து it will have a massive impact on Madhampatti's career. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து வந்தார், துபாயிலேருந்து வந்தார். அவர் என்ன கேட்டார்னா, என்னுடைய பாஸ் வந்து ஓவராக டார்ச்சர் பண்றார் சார் அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை நீங்கள் உங்கள் ஒய்ஃபை டார்ச்சர் பண்ணுவீங்க, அதனால தான் உங்கள் பாஸ் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்க, நீங்கள் வீட்டில் என்ன செய்கிறீங்களோ அதுதான் வெளியில் வரும் அப்படின்னு. ஸோ மாடம்பட்டிக்கு வந்து இப்போ வந்து கேரியரில் வந்து சேர்னிங் வரும், நல்ல இம்பார்ட்டண்ட் ஆளுங்க விட்டுட்டு போவாங்க, நிறைய இம்பார்ட்டன்ட் கான்ட்ராக்ட்ஸ் வந்து கட் ஆஃப் ஆகும், இது வந்து அவருடைய பேர் வந்து டேமேஜ் ஆகும். இன்னொன்று, அவர் இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப ஃபேமஸ் ஆனது மேரேஜ் சம்மந்தப்பட்ட ஒரு விழாக்களில் தான் ஃபேமஸ் ஆனார். அதில் மேரேஜ்னாலே விமன், மேரேஜ்னாலே ஸ்ரீ சாபம். அப்படி இருக்கும்போது அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயமே வந்து இவருக்கு மேலே கீழே தூக்கி போடும். இதை வந்து நான் வந்து இன்ஃப்ளூயன்சர் மாதிரி பேசலை, இவருடைய ஒரு லைஃப்பை வந்து ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு எப்படி நிறைய பேரோட கேரியர் வந்து ப்ராப்ளம் ஆகுன்றதை தான் கர்ம விபாக்கில் சொல்லி தராங்க. அதனால இப்போ இது வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் கேரியர் சரியில்லை அப்படின்னாலே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அவர் ஒய்ஃப் கிட்ட சண்டை போடுவார், அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுவார், யார்கிட்டையும் பீஸ்ஃபுல்லாக இருக்க மாட்டார். அந்த மாதிரி இருக்கிறவங்க தான் கேரியர் வந்து ப்ராப்ளமேட்டிக்காக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சார் எங்கள் ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப திட்டிட்டு பெங்களூரில் வந்து வண்டி ஏறிட்டார் சார், எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குன்னு. உடனே அவங்க போய் சாமிக்கு போய் விளக்கேற்றிட்டு அப்படியே அழுதுகிட்டே தூங்கியிருக்காங்க. இவருக்கு ட்ரெயினில் யாரோ லேப்டாப்பை இவர் லேப்டாப்பை திருடிட்டாங்க. இவருடைய பேக்கை வந்து எல்லாத்தையும் அதை வந்து பாத்ரூம்ல அந்த பேப்பர்ஸ் எல்லாம் கொட்டிட்டு அந்த லேப்டாப்பை திருட ட்ரை பண்ணாங்க. இவர் பிடிக்க பண்ணும்போது அவர் ஓடிட்டாரு அப்படின்றாரு. அதனால இவருக்கு கம்பெனிலே வேலை வந்து போயிடுச்சு. ஸோ அதனால நீங்க என்ன ஞாபகம் வச்சுக்கணும்னா, பிற்பகல் செய்யின் முற்பகல் விளையும், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இப்ப வந்து மாடம்பட்டி இருக்கிற பவர் பொசிஷன் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு வந்து அவரை ஒன்றும் சேராது. வாழ்க்கையே ஒரு வட்டம் தான். அந்த வாழ்க்கையான வட்டத்துல வந்து நீங்க வந்து செய்வது வந்து திரும்பி வரும். அதனால இப்ப இந்த ஜாய் கிறிசில்டாவோ இல்லை அவங்க ஒய்ஃபோ அவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பா ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவரால ஏமாற்றப்பட்டவர்கள் நிறைய விமன் இருக்கிறதா சொல்றாங்க. அவங்களும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா மாடம்பட்டியோட கரியர் வந்து பயங்கர ப்ராப்ளமேட்டிக்கா ஆகும். அவர் I hope he changes himself. இப்ப இருக்கக்கூடிய ஒரு பவர் பொசிஷன்லாம் வந்து கண்டினியூ ஆகாது. லாங் ரன்ல ப்ராப்ளங்கள் வரும். அதை தவிர அவர் ஒர்க்கில் வந்து சகட யோகம் ஆறு எட்டு பன்னெண்டுல நிறைய பிளானட் இருக்கு. சனிலேருந்து பிருகு நந்தி நாடி வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல நிறைய பிளானட் இருந்தா மேலே கீழே லைஃப் தூக்கி போடும் அப்படின்னு எழுதியிருக்கு. அதனால I hope and I request Madhampatty Rangarajan to change his ways. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஹனுமாரை கும்பிடலாம். நீங்கள் வந்து ஒரு வாழ்க்கையை வந்து உங்களை வந்து பெட்டர்மெண்ட்டுக்கு நீங்கள் தேவதை யோகா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கர்ம விப்பாக்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், எலாபரேட்டாக தெரிஞ்சுக்கணும்னா நாங்கள் கிளாஸ் போட்டிருக்கோம். அஸ்ட்ராலஜியே வந்து ஒரு கர்மா ஸ்டடி தான், இந்த கர்ம விபாக் தான். ஸோ இவருடைய ஹாரோஸ்கோப்பில் சுக்ரன்லேருந்து ஆறு எட்டு பன்னெண்டு நிறையா பிளானட் இருக்கு. நவாம்சத்துலேருந்தும் எட்டு மூணில் நிறையா பிளானட் இருக்கு. இந்த மாதிரி ஹாரோஸ்கோப்புக்கு கண்டிப்பாக இரண்டாவது அல்லது மூன்றாவது முறை திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை இவர் இரண்டாவது முறை பண்ணிட்டு அப்புறமா கூட எனக்கு வேண்டாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கலாம். இவர் ஜாய் கிறிசில்டாவை கல்யாணம் பண்ணிட்டு இருக்காரா இல்லையான்றதை நான் சொல்ல வரல. இவரே இவருடைய ஃபர்ஸ்ட் மனைவிக்கும் இவருக்கே வந்து பிரிவு வரும். அந்த சாபம் வந்து ஆக்ட் ஆகும் பொழுது ஒருத்தருடைய அவுரா சக்கராலாம் கிழிச்சி அவங்க மைண்டெல்லாம் பர்வர்ட் ஆகும். அந்த பர்வர்ட் ஆகும்போது தான் அதோட சாபத்தோட இம்பேக்ட் தெரியும். இதை யாரையும் நாங்கள் வந்து தட்டன் பண்ணுறதுக்கு சொல்ல, யாரையும் வந்து கலாட்டா பண்ணுறதுக்கு சொல்ல, இது வந்து ஒரு வார்னிங்காக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பதவியில் இருக்கிறவங்க வந்து தப்பு பண்ணும்போது, ஸ்ரீ சாபம் வாங்கும்போது கண்டிப்பாக லைஃப் ரொம்ப ஆடும். Thank you.